என்ன டூ வீலர் பயிற்சி எடுக்க போகிறீங்களா?
அதில்
முதல்ல அதை பற்றி நடத்துங்க. இது ஆசிலேட்ரு, என்ன இது ஃப்ரண்ட் பிரேக்கு, இது சைடு மிரர்.
ஆசிலேட்டர் முன்னாடி உள்ள பிரேக்,
மிரர் இல்லாமல் நம்ம பின்னாடி உள்ள தெரிய முடியாது. என்ன அடுத்தால வண்டியில் நம்ம வந்து
அடுத்தால ஃப்ரண்ட் பிரேக்கு,
இது பேக்கில் உள்ள பிரேக்கு,
சாரி வண்டி பிரேக் பேக்கில் உள்ள பிரேக்.
சரிங்களா? வண்டி ஓட்டும் போது ஆன்பரை போட்டு அங்கேயும் இங்கேயும் ரொம்ப திருப்பக்கூடாது.
ஹேண்ட்பேர் அதிகமாக திருப்பக்கூடாது.
ஆன்பரை அங்கேயும் இங்கேயும் திருப்புனீங்க அப்படின்னா வண்டி சாயும்.
பிரேக்கை டக்குன்னு
ஆன்பரை ரொம்ப அதிகமாக அங்கேயும் இங்கேயும் திருப்பக்கூடாது.
அங்கங்கே திருப்பினாலும் வீல் ஃபுல்லாக
அடுத்த உடம்பை ஆட்டக்கூடாது.
கூடாது. அது மாதிரி உடம்பும் வண்டி உடம்பு
ஏன்னா பிரேக்கை ஓயாமல் சடனாக பிடிக்கக்கூடாது. சடனாக பிரேக் பிடிச்சிங்கன்னா அந்த இடத்துல வண்டி ஸ்கிரிட்டாகி நிற்கும், வண்டி கீழே சாய உண்டு.
பார்த்தீங்கன்னு வைங்க,
உடம்பு ஆட்டின்னு இப்படி வண்டி அங்கேயும் இங்கேயும் ஆடும்.
காலை கீழே வாய்ப்பு முதல்ல.
இதெல்லாம் கவனித்து வாங்க. குறையும் மைனர் கண்ட்ரோலில் நம்ம சிஸ்டர் சொல்லுவாங்க. இருசக்கர வாகனம் பயிற்சி எடுக்க வேண்டும் என்றாலே இந்த மூன்று முக்கிய குறிப்புகளை கவனித்துக் கொள்ளுங்கள். ஹேண்டில் பாரை அதிகமாக திருப்பக்கூடாது. பிரேக்கை சடனாக அடிக்கடி பிடிக்கக்கூடாது. உடலை அங்கேயும் இங்கேயும் ஆட்டக்கூடாது. அவ்வாறு ஆட்டும்போது இருசக்கர வாகனமானது கீழே விழுவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த மூன்று விஷயங்களை மனதில் கவனமாக வைத்து தெளிவாக வாகன பயிற்சி எடுக்கவும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஹலோ, டூ வீலரோட மைனர் கண்ட்ரோல்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து டியோ, ஹோண்டாவில் உள்ள டியோ. இது சா சாவி போடுற நான் அந்த பக்கம் காட்டுறேன். அப்புறமா இந்த பக்கம் வந்து இது ஆட்டோ லைட்டு தான். லைட் எப்போவுமே ஆனில் தான் இருக்கும். பவர் இன்க்ரீஸ் பண்ணுறது, டவுன் பண்ணுறது, இது ரெண்டும் இந்த சுவிட்ச் இருக்கும். அப்புறம் இது indicator, left indicator, right indicator. இது ஹார்ன், இது பேக் பிரேக். அப்புறம் இது வந்து பவர் பட்டன். வண்டி சாவி போட்டு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த ப பவர் பட்டன். இதில் இந்த வண்டியில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே மேலே ஆஃப் பண்ணிட்டோன்னா சாவி ஆனில் இருந்தாலும் நம்ம என்ஜினை மட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம். டிராஃபிக் சிக்னல்ஸில் பெட்ரோல் ஹெல்ப் சேவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் யூஸ் பண்ணுறோம். இந்த பக்கம் ஃப்ரண்ட் பிரேக். இதில் வந்து சா சாவி த்ரீ ஸ்டேஜஸில் இருக்கும். சாவி த்ரீ த்ரீ ஸ்டேஜஸில் இருக்கும். இது ஆஃப் கண்டிஷன். இதுக்கு முன் மேலே வச்சோன்னா ஃபியூவல் இல்லை சீட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இருக்கும். இங்கே மேலே ஓப்பன் பண்ணால் ஃபியூவல் டேங்க் ஓப்பன் ஆகும். ஃபியூவல் டேங்க் ஓப்பன் ஆகும். பின்னாடி இருக்கும் இதில் ஃபியூவல் டேங்க்கு.
இல்லை, இது ஃபுல்லாக ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாவியை பற்றி பார்க்கலாம். சாவி வந்து த்ரீ ஸ்டேஜஸில் இருக்கும். இது ஆஃப் கண்டிஷன். இது ரெண்டுத்துக்கும் இக்னிஷனுக்கும் ஆன், அதாவது ஆனுக்கும் ஆஃப்க்கும் நடுவில் வச்சோன்னா ஃபியூவல் ஓப்பன் பண்ணலாம், சீட் ஓப்பன் பண்ணலாம். இப்போ மேலே ஓப்பன் பண்ணோன்னா ஃபியூவல் டேங்க் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து ஃபியூவல் டேங்க் பின்னாடி இருக்குது. அடுத்து வந்து கீழே ஓப்பன் பண்ணோன்னா சீட் ஓப்பன் ஆகும். சீட் ஓப்பன் ஆகும். இதில் சொன்ன மாதிரி கீழே வந்து இது கீழே ப்ரெஸ் பண்ணோன்னா என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, டிராஃபிக் சிக்னல்ஸில் ஆஃப் பண்ணிக்கிறதுக்கு மேலே இந்த பட்டனை எப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா ஆஃப் ஆகிடும். என்ஜினோட பவர் வண்டிக்கு வராது, ஆஃப் ஆகிடும். இது வந்து டிஸ்பிளே வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே. இது நம்மளுக்கு டைம் தெரியுறது. இது ஃபியூவல் இண்டிகேஷன். இங்கே வந்து டோட்டல் கிலோமீட்டர் ட்ராவல்டு வரும். இது நம்ம போகிற ஸ்பீடை காட்டுறதுக்காக டிஸ்பிளே பண்ணுறது. இந்த சைடில் ஒரு செக்மெண்ட் இருக்கு
இப்படி எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நிறைய வீடியோ போடுதுமே. இந்த வீடியோ நீங்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாமா? சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் காணாது, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நான் நீங்கள் என்ன இப்போ எதிர்பார்க்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம சேனல் நல்லா ரீச் ஆகும். எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கா இல்லையா? ஓகே,
செக்மெண்ட் இருக்குல்ல, இங்கே வந்து ஒரு ஸ்பேனர் மாதிரி ஒரு இமேஜ் வரும். வந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து வண்டியை சர்வீஸ்க்கு கொடுக்கணும், வண்டி சர்வீஸ்க்கான கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடிடுச்சு அப்படின்னு இண்டிகேஷன் இருக்கும் இதில். இப்போ இந்த லைட்டு ப்ளூ கலர் லைட் எரிஞ்சால் இது வந்து நம்ம லைட்டு ஹெட்லைட் வந்து ரியர் வியூக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு.
ம்
டூ வீலர் ஓட்டுறதுல மெயின் நம்மளுக்கு வந்து இந்த சைட் மிரர்ஸ், இந்த ரெண்டு சைட் மிரர்ஸும் கண்டிப்பாக வேணும். சைட் மிரர்ஸ் வந்து இல்லாமல் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். கண்டிப்பாக ரெண்டு சைட் மிரர்ஸுமே வேணும். கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஹைட்டில் இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து வண்டி டூ வீலர், இது வந்து கியர்லெஸ் வண்டிங்கிறனால கண்டிப்பாக வண்டியை நிப்பாட்டின உடனே என்ஜினை ஆஃப் பண்ணணும். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்டார்டிங்கில் வச்சு வண்டி ஓடிட்டு இருக்குது. நான் இப்போ நின்று பேசிட்டு இருக்கும்போது என்னையே அறியாமல் நான் சும்மா இப்படி லேசாக அப்படி கொடுத்தாலும் வண்டி மூவ் ஆகிடும். அப்போ சின்ன பிள்ளைங்க எல்லாம் வச்சுட்டு இருக்கிறப்போ முன்னாடி தான் நிற்பாங்க, அவங்க விளையாடுவாங்க. முன்னாடி விளையாடும் போது டக்குன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்தாங்கன்னா அது பெரிய டேஞ்சரில் முடியும். ஸோ வண்டியை நிப்பாட்டினா ஃபர்ஸ்ட்டு என்ஜின் ஆஃப் பண்ணிடணும்.
thank you madam.
Thank you. Open பண்ணுறது எப்படி நீங்கள் சுவிட்சில் பார்த்தோம். இது க்ளோஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய மேட்டரே இல்லை, சும்மா அவ்வளோதான், சும்மா ப்ரெஸ்ஸிங் டைப் தான். வண்டி ஓட்டுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்மெட் முக்கியம்.
ஹெல்மெட் போட்டு லாக் போடணும்ல?
போட்டிருக்கேனே.
ம், சொல்ல வேண்டாமா?
டாடா, பாய்.
ம்.
டூ வீலர் ஓட்டுறதுல மெயின் நம்மளுக்கு வந்து இந்த சைட் மிரர்ஸ், இந்த ரெண்டு சைட் மிரர்ஸும் கண்டிப்பாக வேணும். சைட் மிரர்ஸ் வந்து இல்லாமல் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். கண்டிப்பாக ரெண்டு சைட் மிரர்ஸுமே வேணும். கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஹைட்டில் இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து வண்டி டூ வீலர், இது வந்து கியர்லெஸ் வண்டிங்கிறனால கண்டிப்பாக வண்டியை நிப்பாட்டின உடனே என்ஜினை ஆஃப் பண்ணணும். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்டார்டிங்கில் வச்சு வண்டி ஓடிட்டு இருக்குது. நான் இப்போ நின்று பேசிட்டு இருக்கும்போது என்னையே அறியாமல் நான் சும்மா இப்படி லேசாக இப்படி கொடுத்தாலும் வண்டி மூவ் ஆகிடும். அப்போ சின்ன பிள்ளைங்க எல்லாம் வச்சுட்டு இருக்கிறப்போ முன்னாடி தான் நிற்பாங்க, அவங்கள விளையாடுவாங்க. முன்னாடி விளையாடும் போது டக்குன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்தாங்கன்னா அது பெரிய டேஞ்சரில் முடியும். ஸோ வண்டியை நிப்பாட்டினா ஃபர்ஸ்ட்டு என்ஜின் ஆஃப் பண்ணிடணும். சும்மா ப்ரெஸ்ஸிங் டைப் தான். வண்டி ஓட்டுறதுக்கு கண்டிப்பாக ஹெல்மெட் முக்கியம்.
ஹெல்மெட் போட்டு லாக் போடணும்ல?
போட்டிருக்கேனே.
ம் சொல்ல வேண்டாமா? ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான பாதுகாப்பே சாவி லைன் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வண்டியை நிப்பாட்டினோடனே சாவி லைன் ஆஃப் பண்ணல அப்படின்னா நம்ம கூட பேசிகிட்டு இருக்கவங்களோ இல்லை வண்டியில் இருக்க சின்ன குழந்தைங்களோ இல்லை நம்மளே கூட நமக்கு தெரியாமல் ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி இழுத்து போயிடும். அதனால் வண்டியை நிப்பாட்டினோடனே முதல்ல சாவி லைனை ஆஃப் பண்ணுங்கள். இந்த வண்டியில் டூ வீலரில் வித்தவுட் கியரை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆபத்து சாவி லைன் தாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வண்டி எப்போ நிப்பாட்டினா உடனே சாவி லைனை ஆஃப் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. என்ன டூ வீலர்லாம் படிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்களா? மைனர் கண்ட்ரோல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? All the best.